வாழ்க்கை என்பது எளிதில் கிடைக்கும் பரிசாக இல்லை. ஒவ்வொருவரும் விரும்பும் வெற்றியும் அந்தஸ்தும் புகழும் எல்லா போராட்டத்தால் மட்டுமே சாத்தியமாகிறது. போராடாமல் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை பலருக்கும் இருக்கும். ஆனால் அது மாயை மட்டுமே. போராட்டத்தின் அர்த்தம். போராட்டம் என்பது எதிரிகளை வீழ்த்துவது மட்டுமல்ல, அது நம் பலவீனங்களையும் சோம்பேறித்தனத்தையும் வெல்வது. சூழ்நிலை நமக்கு எதிராக இருந்தாலும் மனதளவில் நான் முடியுமா என்ற சந்தேகத்தை வெல்வதே உண்மையான போராட்டம். வெற்றிக்கான மூன்று அடித்தளங்கள். கனவு. பெரிய இலக்கு இல்லாமல் போராட்டத்திற்கு அர்த்தமில்லை. துணிவு. தோல்வியைக் கண்டும் கைவிடாமல் முன்னேறும் மனவலிமை. தொடர்ச்சி. ஒரே உற்சாகத்தில் ஆரம்பிப்பது எளிது, தினமும் முயற்சி செய்வதே சவால். வெற்றியை வெல்லும் வழிகள். தோல்வியை ஏற்கும் மனநிலை. தோல்வியை ஒதுக்காமல் அதிலிருந்து கற்றுக்கொள்வதே முன்னேற்றம். கடின உழைப்பு. குறுக்கு வழி எதுவும் இல்லை, உழைத்தால்தான் உயர்வு. சரியான வழிகாட்டுதல். நல்ல ஆசான், புத்தகம் அல்லது அனுபவம், இவை ஒளியூட்டும் விளக்குகள். தன்னம்பிக்கை. நான் முடியும் என்ற நம்பிக்கையே வெற்றியின் முதல் படி. அந்தஸ்து. போராட்டத்தின் பரிசு. வெற்றி என்பது பணம், பதவி, புகழ் மட்டுமல்ல. உண்மையான அந்தஸ்து என்பது நம்மை நாமே வெல்வதில்தான் உள்ளது. இத்தனை தடைகள் வந்தாலும் தளராமல் முன்னேறும் மனவலிமையே ஒருவரின் பெருமையை நிர்ணயிக்கிறது. வெற்றியாளர்களை நாம் தொலைவில் இருந்து பார்ப்பதற்கும் அருகிலிருந்து பார்ப்பதற்கும் உண்மையில் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. வெற்றியாளர்கள் அனைவரும் எந்நேரமும் முழு உற்சாகத்துடனே எதிர்நீச்சல் அடித்து வெற்றியை போகிற போக்கில் தட்டி செல்வார்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களுக்குள்ளும் மனப்போராட்டங்கள் நடைபெறுகின்றன. எல்லா வெற்றியாளர்களுக்கும் முயற்சியை கைவிடுவதற்கான உந்துதல் இருந்து கொண்டே இருக்கும். கனவை கைவிடச் சொல்லி உள்ளிருந்து வரும் எச்சரிக்கை குரல்கள் அவை. உன்னிடத்தில் பணம் இல்லை, உனக்கு குடும்ப பின்னணி கிடையாது, உன் கனவு இலக்கை பலரும் கண்டு தோல்வியை சந்தித்திருக்கின்றனர். இவ்வாறெல்லாம் உள்ளிருந்து ஒரு குரல் நம்மைப் போலவே அவர்களுக்கும் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கும். பெரும் சரிவையும் வீழ்ச்சியையும் சந்திக்கும் போது எல்லாம் கனவுகளை கைவிடச் சொல்லும் அக்குரல் இன்னும் உரக்க ஒலிக்கும். நீ நினைத்ததை அடைய நீ திட்டமிட்டதை விட இருமடங்கு நேரமாகலாம். அதற்கு நிறைய பயிற்சிகளும் உழைப்பும் தேவைப்படும். நீண்டகால கடின போராட்டங்கள் உன்னை வருத்தலாம். ஆகவே முயற்சியை கைவிட்டு விடு என ஒரு குரல் ஒலிக்கும். ஆனால் வெற்றியாளர்கள் அந்த குரல்களுக்கு செவி மடுப்பதில்லை. நீங்கள் அக்குரலுக்கு செவி சாய்த்து விட்டால், நீங்கள் எதை நோக்கி ஓடுகின்றீர்களோ அதை இடையிடையே விட்டுவிட்டால் நீங்கள் தோல்வியுற்ற பல கோடி பேர்களில் நீங்களும் ஒருவராவீர். ஆனால் வெற்றியாளர்கள் எங்கே வேறுபடுகிறார்கள் தெரியுமா? கடினமான வேலையை செய்வதில் மகிழ்ச்சியை காணும் மனநிலை கொண்டவர்கள் எப்போதும் வெற்றியையும் அதன் மூலம் புகழையும் பெறுகிறார்கள். எவ்வளவு வலிமையுற்று சோர்வுற்று இருந்தாலும், தவறுகள் செய்திருந்தாலும் திரும்பி நின்று போராடலாம் என்னும் எண்ணம் அவர்களுக்கு ஓங்கும். அதுவே அவர்கள் இன்று இருக்கும் நிலைக்கு காரணம். தோல்விகளும் துன்பங்களும் இடையூறுகளும் வந்தாலும் கொண்ட மறைபொருளில் இருந்து விலகாதிருத்தலும் கூட ஒரு வெற்றிதான். இந்த மெல்லிய இழையை நீங்கள் இறுக பற்றி கொள்ள வேண்டும். அது உங்களை வெற்றியை நோக்கி இழுத்துச் செல்லும். இதுவே வெற்றியாளர்களின் வெற்றிக்கான மறைபொருள். உலகில் யாரும் வெற்றியாளராக பிறப்பதில்லை. வெற்றி என்பது ஒரு பயணம். அதை அடைய வழிகாட்டும் சக்திகள் பல உண்டு. வெளியில் காணப்படும் சாதனைக்கு பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான உண்மைகளை நாம் ஆராய்ந்தால்தான் வெற்றியாளர்களின் உண்மையான ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியும். உழைப்பு வெற்றியின் அடிப்படை. வெற்றியாளர்கள் ஒருபோதும் சோம்பேறித்தனத்திற்கு இடமளிப்பதில்லை. அவர்கள் தினமும் சிறு முயற்சிகளை கூட தவறாமல் செய்கிறார்கள். கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கும் இந்த உழைப்பே வெற்றியின் அடித்தளம். ஒழுக்கம் நேரத்தை மதிக்கும் பண்பு. ஒழுக்கமில்லாத உழைப்பு பல நேரங்களில் வீணாகி விடுகிறது. வெற்றியாளர்கள் தங்கள் தினசரி வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைபிடித்து நேரத்தை வீணாக்காமல் ஒவ்வொரு நொடியையும் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்கிறார்கள். நம்பிக்கை தோல்வியை தாண்டி செல்லும் சக்தி. வெற்றியாளர்கள் தோல்வியை கண்டு அஞ்சுவதில்லை. மாறாக தோல்வியை ஒரு பாடமாக ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து முன்னேறுகிறார்கள். அவர்களின் மனதில் எப்போதும் நான் முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை வாழ்கிறது. உறுதி தடைகளை மீறும் ஆற்றல். வாழ்க்கை வழியில் தடைகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் வெற்றியாளர்கள் தடைகளை பார்த்து பின்வாங்குவதில்லை. மாறாக அதையே முன்னேற்றத்திற்கான படியாக்குகிறார்கள். அவர்களின் உறுதி அவர்களை உச்சிக்கு கொண்டு செல்கிறது. தெளிவான இலக்கு, திசை மாறாத முயற்சி. திசை மாறி ஓடும் ஒருவர் எப்போதும் இலக்கை அடைய முடியாது. வெற்றியாளர்களுக்கு தெளிவான குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை நோக்கி ஒவ்வொரு நாளும் சிறு படிகளை எடுத்து செல்கிறார்கள். பணிவு வெற்றியின் அழகு. வெற்றி பெற்ற பின் பெருமை கொள்ளாமல் பணிவுடன் இருக்க கற்றுக்கொள்வதே வெற்றியாளர்களின் உண்மையான தன்மை. பணிவு அவர்களின் கண்ணியத்தையும் மதிப்பையும் உயர்த்துகிறது. வெற்றியாளர்களின் வெற்றிக்கான மறைபொருள். கிராமத்தில் பிறந்த அருண் என்ற சிறுவன் எப்போதும் ஒரு கனவு கண்டு கொண்டிருந்தான். அவன் ஒரு நாள் நான் பெரிய விஞ்ஞானியாக வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டிருந்தான். ஆனால் அவனுடைய வீட்டு சூழல் சாதாரணம். புத்தகங்களை வாங்குவதற்கு கூட அவனுக்கு சிரமமாக இருந்தது. மாலை வேளையில் நண்பர்கள் விளையாடிச் சென்ற போதெல்லாம் அருண் பாட்டியின் பழைய விளக்கு ஒளியில் படித்துக் கொண்டிருந்தான். அவன் வாழ்க்கையின் ரகசியம் உழைப்பே என்பதை சிறு வயதிலிருந்தே புரிந்து கொண்டான். பலமுறை தேர்வுகளில் அவன் எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெறவில்லை. சிலர் அவனை கிண்டலடித்தனர். ஆனால் அருண் ஒருபோதும் தளரவில்லை. முடியும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சித்தான். தோல்வியை பார்த்து பின்வாங்காமல் ஒவ்வொரு தடைகளையும் ஒரு படிக்கட்டாக மாற்றிக்கொண்டான். காலத்துக்கு பிறகு அவன் அறிவியல் துறையில் சிறந்த கண்டுபிடிப்பை செய்து நாட்டின் பெருமையை உயர்த்தினான். அனைவரும் அவனை வெற்றியாளர் என்று பாராட்டினர். ஆனால் உண்மையில் அவனுடைய வெற்றியின் மறைபொருள் புத்தகங்களில் கிடைத்த அறிவு மட்டுமல்ல. அது சீரான உழைப்பு, நேரத்தை மதிக்கும் ஒழுக்கம், தோல்வியை தாண்டி செல்லும் உறுதி, சுயநம்பிக்கையால் வளர்ந்த உற்சாகம், மேலும் வெற்றி பெற்ற பின்னும் காக்கப்பட்ட பணிவு. வெற்றி பெற்றவர்களை நாம் மேடையில் கைதட்டி பாராட்டுகிறோம். ஆனால் அவர்களின் வெற்றியின் உண்மையான மறைபொருள் கண்ணுக்கு புலப்படாத உழைப்பு, உறுதி, நம்பிக்கை, பணிவு என்பவைகளாகும். அருணின் வாழ்க்கையைப் போல் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் இந்த குணங்கள் வளர்ந்தால் யாரும் வெற்றியை அடையாமல் இருக்க முடியாது. எனவே உண்மையான வெற்றி என்பது வெளிப்புற சாதனைகளை பொறுத்தது அல்ல. மாறாக மன அமைதி, அகக்கட்டுப்பாடு, மகிழ்ச்சி மற்றும் தனிப்பட்ட தேவைகளுக்கேற்ப உங்கள் சொந்த வழியில் வாழ்வதாகும். ஒவ்வொரு தனிநபரும் வெற்றி என்பது மாறுபடும். மேலும் அதை வெளிப்புற காரணிகளை பொறுத்து நிர்ணயிக்க முடியாது. அதை அவரவரே கண்டறிய வேண்டும். வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாக நடக்காது. சில நேரத்தில் சூழல் நம்மை கீழே தள்ளும். மீண்டும் எழுந்து நிற்கும் போது உலகம் ஏளனம் செய்யும். அவற்றிலிருந்து விடுபட வேண்டும். தேவையற்ற விமர்சனங்களை புறந்தள்ள வேண்டும். வெற்றியாளர்களாக இருப்போம். வெவ்வேறு மதம், ஜாதி, இனம், வர்க்கம் சார்ந்தோராக வேறுபட்டிருக்கலாம். ஆனால் நேரக்கட்டுப்பாடு என்னும் விடயத்தில் அவர்கள் பொதுவானவர்களாக இருக்கின்றனர். நேரம் என்பது கைகளில் அள்ளிய தண்ணீரைப் போல் சொட்டிக்கொண்டே இருக்கும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை திரும்பி பாருங்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய நோக்கத்திற்காக, இலட்சியத்திற்காக என்ன செய்தீர்கள் என பாருங்கள். தேவையற்ற பலவற்றை செய்திருப்பீர்கள். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எதை செய்திருக்க வேண்டுமோ அதைத்தான் வெற்றியாளர்கள் செய்திருப்பார்கள். கல்லில் உள்ள தேவையற்ற பகுதியை நீக்கினால்தான் சிற்பம் கிடைக்கும். எனவே ஒரு சிற்பியைப் போல் உங்களுக்கான இருபத்தி நாலு மணி நேரத்தில் பயனற்ற தேவையற்ற விடயங்களை நீக்குங்கள். உங்களை முட்டாளாக ஆக்கும் நம்பிக்கையிலிருந்து விடுபடுங்கள். கொண்டாட்டங்கள் தேவைதான், ஆனால் அதிலிருந்து மீண்டு அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும். வெற்றியாளர்கள் இதைத்தான் செய்கின்றனர். நாம் வெற்றியடையும் போது நம் வெற்றிக்காக தோள் கொடுத்தவர்களை மறவாதிருக்க வேண்டும். அதுதான் உண்மையான வெற்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.